சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம், திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகப்பெருமானோட அருள் ஆசீர்வாதத்தில் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்று செவ்வாய்க்கிழமை உண்மையாகவே கூடுதல் விசேஷமாக இருக்க போது, நீங்கள் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, திருப்புகழ் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்னு. இந்த திருப்புகழ் ஒருத்தருடைய உயிரையே காப்பாற்றிருக்குங்க. அப் அப்போ இன்றைய பதிவு எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு முருகப்பெருமான் மீது உள்ள அன்பும் பக்தியும் இன்னும் கூடுதலாக தர்றதுக்காக நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல்ல நிறைய அற்புதமான பதிவுகள் உங்களுக்காக வந்து வந்துட்டு இருக்கு. அதனால இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோக்கு லைக் போட்டுருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு லாஸ்ட் மினிட்ல ஓடுற ட்ரெயின்ல வந்து ஒருத்தவங்க ஏறுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க இன்றைய பதிவானது நான் வந்து கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைய பதிவு நான் நேற்றைக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா பதிவில், ஒரு மந்திரத்தை நாம சொல்றதை விட நாம வந்து எழுதணும் அப்படின்னா கூடுதல் கூடுதலான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அது சம்பந்தமான ஒரு அற்புதம் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பதிவு தான் இன்று வர வேண்டியதா இருந்ததுங்க. எல்லாமே ரெடி, வீடியோ எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அடுத்த கணமே எனக்கு ஒரு ஃபோன் வருது. யாரு அப்படின்னா திருவொற்றியூர்லேருந்து மைதிலி சகோதரி ஃபோன் பண்றாங்க. அவங்க ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் உடம்பே அப்படி மெய் சிலிர்த்து போயிடுச்சு. அவ்வளோ ஒரு கூஸ்பம்ஸாக இருந்தது. என்ன என்ன வேண்டுகோள், தயவு செஞ்சு செவ்வாய்க்கிழமை பதிவாக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. என்னம்மா என்னம்மா மிகப்பெரிய ஒரு அற்புதம் உங்கள் கையில் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம், ஒரு உயிரையே திருப்புகழ் காப்பாற்றிருக்குங்க அப்படின்னாங்க. என்ன எதுன்னு சொல்லுமா, அதுதான் முருகனின் உத்தரவாக இருக்குன்ற பட்சத்தில் நிச்சயமா இந்த பதிவை நான் செவ்வாய்க்கிழமை பதிவாக வந்து கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொன்னேன். பாரிஸ்ல உள்ள கந்தக்கோட்டை முருகப்பெருமானை தினமும் போய் பார்த்துட்டு வராங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஜூலை பதினாறாம் தேதி தானே கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா? ஸோ நாற்பத்தி எட்டு நாட்கள்ல ஒரு நாள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய நமக்கு கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா சகோதரி அன்னைக்கு போய் கலந்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு சங்கல்பம் வைக்கிறாங்க. என்னன்னா, தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் தொடர்ந்து நான் உன்னை வந்து தரிசனம் பண்ணணும் முருகா அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு வராங்க. அதன்படி இன்று வரைக்கும் அவங்க தினமும் பாரிஸ்ல உள்ள கந்தக்கோட்டை முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வராங்க. அது போல தினமும் அவங்க மாலை நேரம் அப்படின்னா போவாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ரொம்ப கூட்டமா இருக்கும்ன்றதால காலையில போய் தரிசனம் பார்த்துட்டு வந்துருவாங்க. அப்படி என்ன பண்றாங்க, இப்ப சென்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு போறாங்க. போகும்போது வழக்கம் போல நம்ம திருப்புகழ் புத்தகத்தை கொண்டு போறாங்க. நம்ம கிட்ட இருந்தும் புத்தகம் வாங்கியிருந்தாங்க, நம்ம கிட்ட இருந்தும் திருப்புகழ் புத்தகம் வாங்கியிருந்தாங்க. அது இல்லாம அவங்க ஏற்கனவே ஒரு புத்தகம் திருப்புகழ் புத்தகம் வச்சிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து அவங்க கோயிலுக்கு கொண்டு போறது அவங்களுடைய வழக்கம். இதுல இன்னொரு ஒரு கூடுதல் விசேஷம் என்னன்னா, எப்போவுமே கோவிலில் கொடுக்கக்கூடிய விபூதியை புத்தகத்துக்கு நடுவில் வந்து கொட்டி வச்சிருவாங்களாம். இது வந்து அவங்களுடைய வழக்கமாக வச்சுப்பாங்களா. எப்போ தேவைனாலுமே திருப்புகழ் புத்தகத்துல இருந்து எடுத்து தான் விபூதியை நெத்தியில வச்சுப்பாங்களாம். திடீர்னு யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னாலும் அவங்க கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி இவங்க கோவிலுக்கு போக ஆரம்பிச்சு இந்த பத்து பதினஞ்சு நாளாவே அவங்க வாங்குற விபூதியெல்லாம் திருப்புகழ் புத்தகத்துல தான் அவங்க போட்டு வச்சுட்டு இருக்காங்க. சாமியை பார்த்துட்டு அவங்க ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்காங்க. மெட்ரோ ட்ரெயினில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க அவங்க வந்து அமர்ந்துட்டு இருக்காங்களே, அதற்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கிளைண்ட், அதாவது இவங்க அதாவது இவங்க வந்து பார்லர் வச்சிருக்காங்க. இவங்களுடைய கிளைண்ட் வந்து ஒருத்தவங்க ஒரு மாதிரி சோகமாக ஒரு பெண்மணி வந்து அமர்ந்திருக்கிறதை இவங்க பார்க்குறாங்க. இவங்களை எங்கேயும் பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஒரு மாதிரி இருக்க, முகமே உனக்கு சரியில்லையே, என்னம்மா அப்படின்னு வந்து இவங்க அங்கே போய் கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சீரியஸாக இருக்குது, அம்மாவுக்கு வந்து இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கோம், அம்மா ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க, ஐசியூவில் தான் வச்சுருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு சொல்லி பாவமாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கவலைப்படாதம்மா, ஒன்றும் ஆகாது அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க ஆறுதல் சொல்லிட்டு இவங்களோட இருக்கைக்கு வந்து அமர்ந்துட்டாங்க. அப்போது வந்து இவங்க கையில் திருப்புகழ் புத்தகம் வச்சுருக்காங்கல்ல, அப்போ என்னமோ தெரியல, இவங்க மனசுக்குள்ளே இருந்து இந்த திருப்புகழ் புத்தகத்தை அந்த பொண்ணுக்கிட்ட கொடு கொடுன்னு உள் உணர்வு வந்து இவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ வந்து அவங்க வந்து என்னன்னா, அவங்க வந்து வேற ஒரு மதத்தை சேர்ந்தவங்க, அதாவது அவங்க வந்து கிறிஸ்டின்ங்க. அதனால ஒரு எண்ணம் என்னன்னா, நம்ம கொடுக்கலாம், ஆனால் அதை அவங்க வாங்கணும்ல, திடீர்னு வேண்டான்னு சொல்லிட்டா மனசு கஷ்டமாயிருமா, அது வந்து இவங்களோட கஷ்டம் இல்லை, திருப்புகழ் கொடுக்குறோம் வேண்டான்னா அது அது முருகருக்கு ஏதாவது அவமானமாயிடுமோ அப்படின்ற மாதிரி உங்க உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தாலும் வந்து திருப்புகழ் புக்கை குடு குடுன்ற ஒரு உணர்வு. அப்போ வந்து சரி நம்ம கேட்டு பார்ப்போம், வாங்கிக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு எண்ணம். சரி கொடுக்கறதுன்னு முடிவாயிருச்சு, நம்ம எந்த திருப்புகழ் கொடுக்கலாம், அதாவது இந்த திருப்புகழ் வந்து நம்ம சீர்பிரிக்கப்பட்டது, வழக்கமாக எப்பவும் போல் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம், இதை நம்ம கொடுக்க முடியாது. இன்னொன்று வந்து சீர்பிரிக்காத திருப்புகழ் புத்தகம் வச்சுருக்காங்க. அப்போ தோணுச்சா அவங்களுக்கு நம்ம கொடுக்கறத அந்த புத்தகம் கொடுத்துருவோம் அப்படின்னு தோணுது. கையில் புத்தகத்தை எடுத்துக்கிட்டாங்க, சகோதரி கிட்ட போகிறாங்க. அங்கே போனது நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், நீங்கள் அதை கேட்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வந்து என்ன சிஸ்டர் என்ன சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லை அம்மாவுக்கு ரொம்ப முடியலன்னு சொல்கிறேன், நான் திருப்புகழ் புக்கு தரேன், நீ கொண்டு போய் அவங்களோட தலைமாட்டில் வைக்கிறியா அப்படின்னு வந்து இவங்க கேட்குறாங்க. அதற்கு அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அடுத்த கணமே எங்கள் அம்மாவும் அடிக்கடி முருகர் கோயிலுக்குலாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து போயிட்டு வருவாங்க, இது முருகருடைய புத்தகம் தானே, திருப்புகழ் தானே, சரி கொடுங்கக்கா நான் கொண்டு போய் வந்து கொண்டு போய் அம்மாவோட தலைமாட்டில் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது காலையில் பார்க்குறாங்க. காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு இவங்களை பார்த்து இந்த புத்தகத்தை அவங்க கையில் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, என்னன்னா புத்தகத்துக்கு நடுவில் வந்து விபூதி இருக்கு, நீ போனதுமே அம்மாவுக்கு வந்து விபூதி எடுத்து வச்சு விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா நிச்சயமா நான் கண்டிப்பாக அம்மாவுக்கு வச்சு விடுறேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு சகோதரி வந்து நீ கவலைப்படாத, அம்மாவுக்கு பரிபூர்ணமாக குணமாயிருச்சுன்னு எனக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்வ பாரு அப்படின்னு இவங்க தைரியம் கொடுத்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க வந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போனதும் நிலைமையே தலைகீழாக இருக்குது. என்னன்னா ரொம்ப ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்காங்க. என்னன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் ஆகிட்டு ரொம்ப சீரியஸாக ஆகிட்டாங்க. இப்போ டாக்டருங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மாவுக்கு வந்து லிவரு கிட்னி இது எல்லாமே வீங்கிருச்சு, நார்மலாக இருக்கிறத விட ரொம்பவே வீங்கிருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு ஐசியூவில் வந்து வச்சிருக்கிறதுனால இவங்களை போய் உள்ளே போய் பார்க்கறதுக்கு கூட அலோவ் பண்ணவே இல்லை. அதே சமயம் புத்தகம் வாங்கி இவங்க ஹேண்ட்பேக்கில் தான் வச்சிருக்காங்க. இவங்க அம்மாவே பார்க்க விடலை இல்லையா, அதனால இவங்க கையிலேயே தான் இவங்க வச்சிருக்காங்க. சாயந்தரம் ஆறு மணி வரையும் இவங்க அம்மாவை இவங்க போய் பார்க்கவே இல்லை. நேற்றுக்கு வரையும் வேற மாதிரி இருந்தாங்க, நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு போங்கன்னு சொன்னீங்க, ஆனால் இன்னைக்கு வந்து நிலைமையே மாறி இருக்குன்னு சொல்றீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுறதுனே எங்களுக்கே தெரியலமா, அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் வந்து வீங்கிருச்சு அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. இவங்க ரொம்ப மனசு உடஞ்சு போயிட்டாங்க. சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஆயிருச்சு. அப்போ வந்து டாக்டர் வந்து ரவுண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டாக்டர் ஒரே ஒரு நிமிஷம் அம்மாவை மட்டும் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டுமா ப்ளீஸ் டாக்டர் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. சரி, அப்ப அந்த நேரம் வந்து டாக்டர் ரவுண்ட்ஸ் வர நேரம் இருந்தால அவருமே உள்ளே வரார். எங்கள் ஐசியூ உள்ள அவருமே உள்ளே வரார். இவங்க டாக்டர் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. சகோதரி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து போகிறாங்க, பார்க்க போகிறாங்க. அம்மாவை பார்க்கவே முடியல, மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்போ திடீர்னு தோணுது, பேகு, அதாவது ஹேண்ட் பேக்கில் கையை வச்சு திருப்புகழ் புத்தகத்தை எடுக்கிறாங்க. எடுத்து அவங்க அம்மா கிட்ட இப்படி காமிக்கிறாங்க. அம்மா வந்து கண்ணு திறந்து பார்க்குறாங்க. காமிச்சு, அம்மா இங்கே பாரு, இங்கே பாருமா, முருகருடைய புத்தகம் திருப்புகழ், நீ முருகர் கோவிலுக்கெல்லாம் நீ போவே இல்லை, அந்த முருகருடைய புத்தகம் வந்திருக்கு, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத அப்படி அம்மா கிட்ட வந்து இந்த புத்தகத்தை இப்படி காமிக்கிறாங்க. காமிச்சதும் அவங்க பார்க்குறாங்க. அந்த கண் கலங்குது அவங்களுக்கு, கண் கலங்குது அவங்களுக்கு. கண் கலங்கி இதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த சகோதரி என்ன பண்றாங்க, புத்தகத்துக்கு நடுவில் விபூதி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த விபூதி எடுத்து அம்மாவுக்கு நெத்தியில வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கண் கூட அந்த டாக்டர் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் எதுவுமே சொல்லலை. அவர் ஒரு நிமிஷம் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க. சரி, அவங்க தாய் மகள் பேசுறாங்கன்னு சொல்லி ஒரு நிமிஷம் அவர் தூரமா இருந்து பார்க்குறாரு. இந்த மாதிரி திருப்புகழ முருகம்மா அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு விபூதி எடுத்து அம்மாவுக்கு வச்சுட்டு திருப்புகழ் புத்தகத்தை அவங்க தலைமாட்டுக்கு அடியில வச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, வெளியே வந்துட்டாங்க. இது கண் கூட நடந்தது. இது எல்லாத்தையும் டாக்டரும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது இரவு ஒரு ஏழு மணிக்கு நடக்கிற ஒரு சம்பவம். எல்லாரும் வெளியே வந்தாச்சு. மறுநாள் காலையில டாக்டரு ரவுண்ட்ஸ் வராங்க. பார்க்கறதுக்கு போனா உள்ள போய் பார்த்துட்டு அவங்களெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் அப்படியே அசந்து போய் நிற்கிறார். என்னன்னா அவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குன்னு அவர் சொன்னாரோ அது எதுவுமே இல்லை. அப்படியே ஒரு ஆரோக்கியமான ஒரு உடம்போட அம்மா வந்து சிரிச்ச முகத்தோட அவங்க படுத்துட்டு இருக்காங்க. ஐயா டாக்டர் வந்து பார்த்துட்டு அவராலே நம்பவே முடியல. என்னது இது, நேத்திக்கு வரையும் எல்லா உறுப்புகளும் வீங்கி போயிருந்தது, என்ன பண்றது ஏதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு நாள் இரவுல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு டாக்டருக்கே ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவர் எல்லாமே கண் கூட பார்த்தாரே, எனக்கு சொல்லவே முடியல, அவர் எல்லாம் கண் கூட பார்த்தாரே. இவங்க திருப்புகழ் புத்தகத்தை கொண்டு வந்து காமிக்கிறாங்க. விபூதியை நெத்தியில வச்சாங்க, திருப்புகழ் புத்தகத்தை அவங்க தலையணையில அடியில வச்சாங்க. இதுதானே அங்க நடந்தது. இதுக்கப்புறம் நாங்க யாரும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கல, எப்படி இவங்க இந்த அளவுக்கு ஆரோக்கியமா ஆவாங்க, இவங்க எப்படி இந்த அளவுக்கு ஆரோக்கியமா ஆவாங்க அப்படின்னு சொல்லி டாக்டருக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து அப்படியே காட்டு தீ மாதிரி பரவுது. அங்க இருந்த டாக்டர் நர்ஸ் எல்லாரும் ஓடி வந்து பாக்குறாங்க. நேத்திக்கு அவங்க இருந்த நிலைமை எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கிறாங்க, எல்லா உறுப்புகளும் நல்லபடியா வந்து இயங்குது, எல்லாமே அவங்களுக்கு தெரியுது.
எப்படி நடந்தது அப்படின்னதும் எல்லாருடைய பார்வையும் கண்ணும் எங்க போகுது? திருப்புகழ் புத்தகத்துக்கு மேல போகுது. சகோதரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் வந்ததும் அவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. டாக்டர் வந்து, அம்மா என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே புரியல அப்படின்னு சொல்லி டாக்டருங்களாம் பேசுறதை பார்த்து அவ்வளோ சந்தோஷம். எல்லாரோடைய பார்வையும் திருப்புகழ் புத்தகத்துக்கு மேலே போனதும் இன்னொன்று ஒன்று என்னன்னா, அம்மா அதுலேருந்து விபூதி எடுத்து வச்சல, அதை கொஞ்சம் எனக்கு கொடுங்களேன் எனக்கு கொடுங்களேன்னு டாக்டர் நர்ஸுன்னு எல்லாரும் அங்கே ஐசியூல வச்சே கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சூழலை போக வேண்டிய ஒரு உயிரை மீட்டு நம்ம முருகப்பெருமான் கொடுத்திருக்காருன்னா அது திருப்புகழ் வாயிலாக. எவ்வளோ பெரிய அற்புதம்ல. இதை நான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சொல்லலைன்னா எப்படி? அதை தான் முருகனோட உத்தரவா வந்து நான் இன்னைக்கு இதை சொல்லியிருக்கேன். எவ்வளோ ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு அற்புதம் இல்லையா இது. அங்கே எல்லாருமே வந்து ரொம்ப அதிர்ச்சியில் ஆழ்ந்து போயிட்டாங்க. இதில் நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்க வேற ஒரு மதத்தை சார்ந்தவங்க. எப்பயோ என்னைக்கோ ஒரு நாள் நம்ம நம்ம முருகனோட சன்னிதானத்தை அவங்க மிதிச்சுட்டு வந்த ஒரே ஒரு நன்றி கடனுக்காக முருகப்பெருமான் அவங்களோட உயிரை மீட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தானங்க சொல்லணும். எவ்வளோ பெரிய மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு அற்புதம் இல்லையா? திருப்புகழ் படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, திருப்புகழ்ன்ற வார்த்தையை கேட்டா கூட நமக்கு நன்மை வந்து சேரும் அப்படின்னா இதை விட ஒரு பொக்கிஷம் நமக்கு வேற எதுவும் உண்டா அப்படின்னு தானே தோணுது. இப்போ இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். முருகப்பெருமான் எங்க இருக்காரு தெரியுமா? முருகப்பெருமான் எங்க இருக்காரு தெரியுமா? நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு புலவர் ஒருத்தர் ரொம்ப நீண்ட காலமா தவம் புரிகிறாரு. எதற்காக அப்படின்னா முருக முருகப்பெருமானை நேரில் காணணும் அப்படின்றது அவருடைய வேண்டுகோள். அதனால நீண்ட காலமா அவர் வந்து தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். தவத்தின் பலனா முருகப்பெருமான் நேர்ல வந்து காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்ததும், ஐயனே அப்பனே முருகா, உன்னை பார்க்கணும் அப்படின்னா இவ்வளோ வருஷ காலங்கள் நான் தவம் புரிஞ்சாதான் நான் வந்து உன்னை பார்க்க முடியுமா ஐயா? நீ ஆறு படை வீட்டில் எந்த படை வீட்டில் இருக்கேன்னு சொல்ல ஐயா, நான் வந்து உன்னை பார்த்துடுறேன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து கேட்குறாரு. அதுக்கு முருகப்பெருமான் சொன்னாராம், நான் எங்க இருக்கிறேன்னு உனக்கு சொல்லணுமா? சொன்னா நீ அங்க வந்து என்னை பார்த்துருவியா அப்படின்னு வந்து முருகப்பெருமான் கேட்டாராம். ஆமாங்க ஐயா, நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க, நான் இவ்வளோ நாள் எதுக்கு வந்து தவம் இருக்கணும், நான் ஓடி வந்து உங்களை பார்த்துருவேன்ல அப்படின்னு வந்து அந்த புலவர் கேட்டாராம். அதுக்கு முருகப்பெருமான் என்ன தெரியுமா சொன்னாராம், திருப்புகழ் ஓதுகின்ற உள்ளங்களில் நான் குடிக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொன்னாராம். ஆமாங்க, நாம தான் தினம் திருப்புகழ் படிக்கிறோமே, அப்போ முருகப்பெருமான் எங்க இருக்காரு? நம்ம மனசுல இருக்காரு இல்லையா? அப்பேற்பட்ட கருணையின் கடலுங்க நம்ம முருகப்பெருமான். அதனாலதான் இந்த கலியுகத்துல நாம எல்லாரும் ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். இவ்வளோ காலங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருந்திருக்காங்க, ஆனா நமக்கெல்லாம் தெரியாம இருந்திருக்கு. எங்கும் சிவமயம் சொல்ற மாதிரி எங்கும் ஆறுமுகமயமா இருக்கு, திருப்புகழ் மனமா இருக்கு. திருப்புகழ் நாம எல்லாரும் எடுத்து படிக்க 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 அவர் மகிழ்ச்சியின் வெள்ளத்துல ஆழ்ந்து நமக்கு வரங்களை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. தினம் திருப்புகழை எல்லாரும் பாராயணம் செய்யுங்க.
வேல்மாறல் எந்த அளவுக்கு நமக்கு கடினமா இருந்ததோ இப்ப அந்த அளவுக்கு கண்ணமைக்கிற நேரத்துல எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்ல. அதே போலதான் திருப்புகழும் ரொம்ப கடினமா இருக்குங்க. ஒரு திருப்புகழ் படிக்கிறதே பெரும் பாடா இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சோம். ஆனா இப்ப குறைஞ்சது பத்து பாடலாவது நம்ம மனப்பாடமா தெரியுது இல்ல. நாம முருகன் மீது வைத்துள்ள பற்று தானே அதற்கு காரணம். அதனாலதான் சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் தினம் திருப்புகழ் பாராயணம் செய்யுங்க. அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகா சீர்பிரிச்சே வந்து இப்ப திருப்புகழ் எல்லாம் வந்துருச்சு. தினம் ஒரு திருப்புகழ் அழகா எடுத்து படிக்க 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 நம்மை தேடி பல அற்புதமான நல்ல செயல்கள் நாம செய்யறதுக்கும் இந்த பிரபஞ்சமானது நமக்கு துணையாக நிற்கும். இன்னும் ஒரு தகவலும் சொல்றேன், சிவன் சொத்து கொலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவன் கோவில்ல இருந்து ஏதோ ஒரு பொருளை தூக்கிட்டு வந்துட்டாதான் நமக்கு வந்து சிவன் சொத்து, அது அதை எடுத்துட்டு வந்துட்டா நமக்கு குலநாசம் அப்படின்னு வந்து பரவலா வந்து எல்லாரும் தெரிஞ்சிருக்காங்க. ஆனா அது அப்படி கிடையாது. சிவன் சொத்து என்பது யாருன்னா நாம தாங்க, நம்ம எல்லாரும் தான். அதாவது சிவனுக்கு அவருடைய பக்தர்கள் தான் சொத்தான். சிவனன் மட்டும் இல்லை, எல்லா தெய்வங்களுக்குமே அவங்க அவங்களுடைய பக்தர்கள் தான் அவங்களுடைய சொத்து. அப்போ ஒரு பக்தனுக்கு ஒரு ஆபத்துன்னும் போது அங்க நிச்சயமா கடவுள் வந்து நிப்பாருல்ல. நமக்கு ஒரு ஆபத்துன்னும் போது அது குலநாசத்தை கொடுக்கும். யார் அவங்களுக்கு அழிவையும் யார் அவர்களுக்கு அழிவையும் துன்பத்தையும் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய குலத்தையே நாசமாக்கிடுவாரா சிவபெருமான். அதுதாங்க அதற்கு அர்த்தம். அப்படி இருக்கும்போது சிவனுடைய பக்தர்களா இருக்கக்கூடிய நாம, முருக பக்தர்களா இருக்கக்கூடிய நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை அவங்க வர விட்டுருவாங்களா சொல்லுங்க? நீங்க தான் என்னுடைய சொத்துங்க. உண்மையாக சொல்லணும்னா சொத்து சுகம் நான் இந்த அளவுக்கு சேர்த்தேன் அப்படின்னாலும் இந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருப்பேனா அப்படின்னா இல்லை. நீங்க எவ்வளோ அன்பான மக்கள் வந்து எனக்கு வந்து முருகப்பெருமானும் என் சாயப்பா ஈசன் எல்லாரும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நினைச்சாலே என் கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு அன்பா அவ்வளோ பேர் என்கிட்ட பேசுறீங்க. அதே சமயம் உங்களில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கஷ்டத்தோட வந்து நாள் நேரம் கிழமை பார்க்காம எனக்கு கால் பண்ணுவீங்க. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உடனே ஃபோன் எடுத்து நான் உங்ககிட்ட பேசியிருக்கிறேன். மெசேஜ் ஏதாவது கேள்வி கேட்டிங்கனாலும் உங்களுக்கான பதில் சொல்கிறேன். இதெல்லாம் தான் என்ன சந்தோஷமா வச்சிருக்கிறதுக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. ஏன்னா கடவுளுடைய சொத்து யாரு? நீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்றத இந்த மாரியம்மா பொண்ணுக்கு ஃபோன் பண்ணனா ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுன்ற ஒரு நம்பிக்கையோடு எனக்கு கால் பண்றீங்க, மெசேஜ் பண்றீங்க. உடனே நான் அதை வந்து உங்களுக்கு தீர்த்து வைக்கிறேன்னும் போது அப்ப எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கடவுள் வரவேற்றுவாரா? என்ன அவர் நல்லா பார்த்துப்பாருல்ல, உங்களை நான் நல்லா பார்த்துக்கிட்டேன்னா என்ன அவர் நல்லா பார்த்துப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு. உண்மையாவே உங்களோட ஆசீர்வாதத்தாலையும் முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தாலையும் இன்னும் பல அற்புதமான அரிய தகவல்கள், நல்ல செய்திகள் எல்லாம் நம்ம எல்லாம் சாய் சேனல் மூலியமா அவங்க எல்லாருக்கும் நான் கொடுக்கணும். நிறைய இறை பக்தியை வந்து உங்களுக்கு ஊட்டணும். எனக்கு தெரிஞ்ச எல்லா அற்புதமான செய்திகளையும் உங்களுக்கு கொடுக்கணும். இது போன்ற அற்புதமான பதிவுகள் நம்ம சேனல்ல எப்பவும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்றதையும் நான் வந்து அன்போட தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய அற்புதம் உண்மையாக மைதிலி சகோதரிக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லணும். அவங்க மூலியமா தான் அவங்களுடைய சகோதரியோட அம்மாவோட உயிரை காப்பாற்ற முருகப்பெருமான் அழகா ஒரு தூது போல போய் அவங்களுக்கு வந்து திருப்புகழ் வாயிலா வந்து அவங்களோட உயிரை காப்பாத்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அம்மா பாருங்க, என்னைக்கோ வந்து ஒரு நாள் முருகப்பெருமானோட போய் பார்த்துட்டு வேண்டிட்டு வந்தாங்கல்ல, அதுதான் இதுவும் அதுவும் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அதனால ரொம்ப அற்புதமா இருந்தது உண்மையா. இந்த அற்புதம் வந்து இன்று செவ்வாய்க்கிழமை என்று கொடுத்ததுல மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். மைத்ரி சகோதரி உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றிகளும் கூட. எல்லாருக்குமே திருப்புகழ் சென்றடையும். எல்லாரும் திருப்புகழ் பாராயணம் செய்யுங்க. எல்லோருடைய மனங்களிலும் முருகப்பெருமான் குடிக்கொண்டு இருப்பார். அப்போ முருகரை எங்கேயும் தேட வேணாம், நம்மளுடைய மனசுல தான் இருக்காருன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருந்தா போதுமானது. சரிங்க, நாளை இன்னும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம், திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம், திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.